அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு கருவேப்பிலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொடியாக பண்ணி சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி குழம்பா வச்சு நம்ம உள்ளே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது, மருந்து மருந்தாக்கக்கூடியது. ரெண்டாவது இது வந்து நம்ம ஹேர் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தீர்வு, சரியான தீர்வு இது. நம்ம வந்து கருவேப்பிலை எந்த விதத்துலையாவது நம்ம உள்ளே சேர்த்துக்கணும் சாப்பாட்டில். ஒன்று துவையலாவோ இல்லை பொடியாவோ இல்லை இந்த மாதிரி குழம்பாவோ வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். முடி கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம் அயன் சத்து கம்மியாக இருக்கிறது தான். இந்த கருவேப்பிலையில் நிறைய அயன் சத்து இருக்குது. இது வந்து நம்ம மேலாப்பில் வந்து தலைக்கு எத்தனை மருந்து தேய்ச்சாலும் உள்ளே சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து முடி கொட்டாமல் இருக்கும். உள்ள இன்டேக் வந்து ரொம்ப நல்லதாக எடுத்துக்கணும் நம்ம. அதனால் இந்த கருவேப்பிலை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கெட்டி குழம்பா வச்சிட்டோம்னா இது ரெண்டு நாளைக்கு நமக்கு குழம்பு பிரச்சனையும் இருக்காது. இதே போட்டு சூடான சாதம் போட்டு நல்லெண்ணெய் நெய் விட்டு கூட சாப்பிட்லாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து நல்லா, அதாவது கொஞ்சம் இலசலையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் ரொம்ப முத்தலாக இல்லாமல் ஓரளவுக்கு பார்த்து இந்த மாதிரி கொழுந்தா உள்ளதாக பார்த்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா, அப்புறம் ஒரு ஃபுல் ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு அளவு புளி. இது வந்து நம்ம கரைச்சும் ஊற்றிக்கலாம், இல்லை நீங்கள் வறுத்துட்டு அரைச்சும் அதில் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். ஆனால் இந்த அளவு போதும், நான் எடுத்துக்கிறதுக்கு இந்த அளவு போதும். அப்புறம் இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா வாசனைக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து வெள்ளைப்பூடு, பெரிய பெங்களூர் சைஸ் பெங்களூர் தக்காளி ஒரு பெரிய சைஸ் ஒரு நம்பர் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வாணலில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாமே சேர்த்து நல்லா சூடு வர வறுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி வறுத்து தான் டப்பாவில் வச்சுருப்பேன் எப்போவுமே. ஆனால் இப்போ கொஞ்சம் சூடு வர வறுத்துக்கிறேன். மல்லி வறுத்து வச்சுருக்கேன், ஜீரகமும் வறுத்து தான் வச்சுருந்தேன். மிளகு மட்டும் லேசாக கொஞ்சம் வெடிக்கும் போது எடுத்துக்கலாம். ஒரு சூடு வர வறுத்துட்டு அப்புறம் நம்ம மிளகாயை லேசாக உப்பு போட்டு அதில் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வந்தாலே நம்ம எடுத்துடலாம், இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். இப்போ நான் வாணலில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதில் இந்த மிளகாயை கொட்டி வறுத்துக்கிறேன். ஏன்னா மிளகாய் வந்து கொஞ்சம் காரம் இல்லாமையும் இருக்கும். ரெண்டாவது வறுக்கும்போது நெடி அடிக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வறுத்தா நெடி அடிக்காது. கொஞ்சம் மிளகாய் லேசாக உப்பி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் ரொம்ப கருகி வராது. சட்டியில் வெறும் சட்டியில் வறுத்தோம்னா கொஞ்சம் வறு கருகுன மாதிரி வரும். இப்போ உப்பில் வறுக்கும்போது கொஞ்சம் ரொம்ப கருகாது, நம்ம பார்த்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நான் புளி வந்து கொஞ்சம் எண்ணெயில் அப்படி வறுத்தள்ளிக்கிறேன். கொஞ்சம் வறுத்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மேலே நம்ம கருவேப்பிலையும் போட்டுடலாம். புளி எடுத்துகிட்டு கருவேப்பிலை போட்டு லேசாக வறுத்துக்கலாம். ரொம்ப முறுமுறுன்னு வறுக்க வேண்டியதில்லை, சும்மா சூடு வர வறுத்தா போதும். இப்போ நம்மளோட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா சூடு வர வறுத்தள்ளிக்கலாம். ரொம்ப பொடி பொறு பொறுன்னு அப்படி பொடி மாதிரி வறுக்க வேண்டாம். சும்மா எண்ணெயில் ஒரு வதக்க அப்படியே வதக்கிட்டு நம்ம இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு அது கூட இந்த கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கரு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருவேப்பிலை, அந்த மிளகு, ஜீரகம், மல்லி, வரமிளகாய் எல்லாம் அரைச்சாச்சு. கருவேப்பிலை எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறத பார்க்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நான் வந்து எப்போ நம்ம நார்மலாக தாளிக்கிற எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் தாளிக்க விருப்பமோ சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எல்லாம் சேர்த்து ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும். ரொம்ப நல்லது. நமக்கு காய் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் கூட வச்சுக்கலாம். ரெண்டாவது பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட இதே சாதம் நம்ம புளியோதரை ரைஸ் மாதிரி இந்த மாதிரி இந்த குழம்பு போட்டு அப்படி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டு அப்படி ரெண்டு வத்தல், வடகம், இல்லை அப்பளம், இல்லை ஒரு எக் ஆம்லெட் இந்த மாதிரி போட்டு கொடுத்து சிப்ஸு அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம். இப்போ நான் அதே கடாயில் இந்த நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சும்மா ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து கடலைப்பருப்பு போட்டால் பிடிக்கும், அதனால் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த கரண்டியில் இந்த கருவேப்பிலை ஒட்டியிருக்கு, அதையே தாளிக்க சேர்த்தாச்சு. நம்ம இதெல்லாம் பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக இது மறுபடியும் போடுறேன், பாருங்கள். பழைய லிங்க்கும் அங்கே இருக்குது, அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பூடை சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வெள்ளைப்பூடை சேர்த்துக்குவோம். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இந்த ஒரு பச்சை மிளகா. இப்போ நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்து நல்லா ஜூஸியாக மைய வதக்கிக்கணும். இப்போ இதில் இந்த கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள். இதுக்கு நம்ம மல்லி மிளகாயெல்லாம் நம்ம அரைச்சாச்சு, அதனால் தூள் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. உப்பு மஞ்சள் தூள் மட்டும் போட்டால் போதும். இது நல்லா ஜூஸியாக வதக்கிட்டு நம்ம அரைச்சதை அதில் சேர்த்து ஊற்றி நல்லா தலை தலன்னு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இறக்கி வச்சுட்டா ரெண்டு நாளைக்கு இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இது வந்து ஒரே நாளில் காலியாகாது. கண்டிப்பாக மூணு நாளைக்கு வீட்டில் இருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான குழம்பு. நம்ம வந்து லேசாக வதக்கிட்டு கருவேப்பிலையை அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் அதனோட சத்துக்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். அவிச்செல்லாம் நம்ம கீழே ஊற்றலை, அரைச்சி தான் நம்ம சேர்க்குறோம். அதனால் அப்படியே சாப்பிட்றதுக்கு சூப்பரான நமக்கு அயன் சத்து சூப்பராக கிடைக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி கூட நீங்கள் குழம்பு செஞ்சு கருவேப்பிலையை நீங்கள் உள்ளே சாப்பிட பழக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். நல்லா மசிச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்குவோம்.
இப்போ நம்மளோட தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்சியை கழுவி இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கொதிக்கும் போது வெளியில் தெரிக்கும். கண்டிப்பாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் எண்ணெய் பிரியும் போது நம்ம எடுத்து திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நல்லா எண்ணெயில் வதக்கிடுச்சு. இப்போ இந்த நம்ம மிக்சி கழுவின தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அரை டம்ளர் தண்ணி சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஆல்ரெடி வறுத்து தான் நம்ம அரைச்சிருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இது கடைசியாக ஒரு கொஞ்சம் ஃபைனல் ஸ்டேஜாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தண்ணி போல் வேணும்னா இப்படியே எடுத்துக்கலாம். இல்லை கெட்டியாக துவையல் மாதிரி வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா வற்ற விடலாம். இது வந்து கரண்டியில் மோண்டு இப்படி போடுற மாதிரி வரும். நான் எடுக்க போகிறது வந்து கொஞ்சம் ஸ்பூனில் அப்படி துவையலாட்டம் எடுத்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடணும். இல்லைன்னா அப்படியே வெளியில் தெரிச்சிட்டே இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ லேசாக திறந்து பார்த்துக்குவோம். பாருங்கள், நம்மளோட கருவேப்பிலை குழம்பு எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்துருச்சு. தலை தலை தலைன்னு இருக்குது. இந்த குழம்பே உங்களுக்கு நாலு நாளைக்கு இருக்கும். அதாவது நான் செஞ்ச கம்மியான அளவு. நீங்கள் என்ன வேணும்னா உங்களுக்கு அளவுல கூட பண்ணி கொஞ்சம் நிறைய பண்ணிக்கலாம். இன்னும் கொதிக்க கொதிக்க அந்த நான் ஊற்றின நாலு ரெண்டு எண்ணெயும் உங்களுக்கு நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நம்மளோட குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. பாருங்கள், சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அப்படி நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி முன்னாடியே இறக்கிடுங்க. நான் வந்து நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கருவேப்பிலை குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அந்த கடாயில் போட்டு பிரட்டி சாதம் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ பெரிய கருவேப்பிலை பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக செம எம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நேரம் ஆக ஆக அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வரும். சூப்பரான நம்மளோட கருவேப்பிலை குழம்பு. ரொம்ப செலவு இல்லைங்க. அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கினா போதும். எல்லா பொருளும் வீட்டில் இருக்கிறது தான். மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாமே வீட்டில் இருக்குது. வறுத்துட்டு டக்குன்னு குழம்பு வச்சிடலாம் நிமிஷத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.